வேற யாராச்சும் பாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி யாரும் இருக்கிறாங்களா? ஆ, மிக்கி சொல்லிட்டு கோய்க்க போய் எனக்கு கொடுத்தாங்க. நான் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் தான் இது வேறு அரேஞ்ச் பண்ணிட்டு நிற்கிறாங்களோ? வாய்ப்பு இல்லையே. அக்காக்களாக தான் இருக்குமென்னு நினைக்கிறீங்க. இல்லையே, அக்காக்கள் கொடுக்கல. இந்த சர்ப்ரைஸை கொடுத்துட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி பார்க்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு மோசி காட்ட இது எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கோ. அவள் என்ன செய்கிறான்னு சொல்லி பார்க்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு என்ன உங்களை பாட்டு பாட வைக்கட்டா? என்ன?
ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே, சொந்தத்தின் சொந்தமே நான் இயங்கும் உயிர் துடிப்பே. அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே, என் வாழ்க்கை உனக்கல்லவா. செத்தாலும் புதைத்தாலும் செடியாக முளைத்தாலும் என் வாசம் உனக்கல்லவா. ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே, சொந்தத்தின் சொந்தமே நான் இயங்கும் உயிர் துடிப்பே. அன்பென்ற ஒற்றை சொல்லை போலொன்று வேறு இல்லை, நீ காட்டும் பாசத்துக்கு தெய்வங்கள் ஈடு இல்லை. என் நெஞ்சம் உன்னை மட்டும் கடிகாரம் உள்ளாய் சுற்றும், நொடி நேரம் நீ பிரிந்தால் உயிரே போகும். நீ சொன்னால் எதையும் செய்வேன், தலையாட்டும் பொம்மையாவேன். செத்தாலும் புதைத்தாலும் செடியாக முளைத்தாலும் என் வாசம் உனக்கல்லவா. ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே, சொந்தத்தின் சொந்தமே நான் நீ எங்கும் உயிர் துடிப்பே.
நீங்க ரொம்ப நாள் நல்லா இருக்கணும், இதே மாதிரி ரொம்ப நாள் நல்லா இருக்கணும். ஊருக்குள்ள பெத்து கோடி அன்பு சேர்த்து நீங்க வாழணும் சந்தோஷமா. இந்த ஜோடி போல ஜோடி இல்லை எங்க, வாழ்ந்து காட்டணும் சந்தோஷமா.
தாஜ்மஹால் உனக்கு தங்கத்தில் கட்ட போறேன், மேகத்தில் நூல் எடுத்து சேலை நான் நெஞ்சு தரேன்.
என்னோட நீ இருந்தா வேறேதும் ஈடாகுமா? கண்டாங்கி சேல போதும், வேறேதும் நான் கேட்பேனா?
வானத்தில் நீலம் போலே பூமிக்குள் ஈரம் போலே.
பிரித்தாலும் பிரியாது, முடிந்தாலும் முடியாது, நாம் கொண்ட உறவல்லவா.
வணக்கம். சரி, என்ன பேர் தங்கச்சிக்கு? மோசிகா. என்ன? சரி மோசிகா, சொல்லுங்க, என்ன விசேஷம் உண்டு வீட்டில்? அழகா வலிக்கிட்டு எல்லாம் நிற்கிறீங்க. இன்றைக்கு உங்களுடைய பிறந்த நாள் என்ன? சரி, உங்களுடைய பிறந்த நாள்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவித்து, எத்தனாவது பிறந்த நாள் இன்றைக்கு? 25. என்ன? சரி, உங்கள்கிட்ட இன்றைக்கு 25வது பிறந்த நாளாம்னு சொல்லி ஒரு ஆக்கள் வாழ்த்து தெரிவித்து உங்களோட இந்த பிறந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு குட்டி சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து மோசிக்காக இன்றைக்கு எனக்கு ஒரு வித்தியாசமான முறையில் கொடுத்து உங்களை இன்றைக்கு சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லியும் இந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கி என்னை சின்னதாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை போட்டு எல்லாரையுமே கொஞ்சம் ஹாப்பியாக்கி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் மிக்கி மவுஸ்கிட்ட கொஞ்சம் கிஃப்டை கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். வேணா என்ன கிஃப்ட் எல்லாம் மிக்கி கொண்டு வந்தார்? பர்த்டேன்னு சொல்லி ஸ்பெஷலாக ஒரு பர்த்டே கேக் வந்துருக்குது. அதோட இன்னும் இனிப்பாக இனிமையாக அவங்களோட பிறந்த நாளை வந்து செலிப்ரேட் பண்ணட்டும் சொல்லி கொஞ்சம் சாக்லேட்டும் அனுப்பி இருக்கிறேன். வேணா சரி, சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது. கேக்கெல்லாம் கட் பண்ணியாச்சு இல்லாட்டி எனித்தானா? எனித்தானா? அப்போ உங்க ஏதாச்சும் கேக் கட் பண்ண டைம் தான் வந்து இந்த சர்ப்ரைஸை கொண்டே கொடுத்து உங்களை இன்றைக்கு என்ன சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லியும் இந்த சர்ப்ரைஸை கொடுத்துட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி பார்க்கணுமான்னு சொல்லியும் ஆசைப்பட்டு ஒரு ஆட்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணி என்ன உங்களோட கேக் வெட்டுற டைம் எல்லாம் தெரிஞ்சு ஒரு ஆட்கள் இந்த மாதிரி அனுப்பியிருக்கணும். மோசிக்காட்ட இது எல்லாத்தையும் கொண்டே கொடுத்துட்டு வாங்கோ, அவள் என்ன செய்கிறான்னு சொல்லி பார்க்கணும் அவன்னு சொல்லி ஆசைப்பட்டு என்ன சரி எதிர்பார்த்துருங்களா திடீர்னு சர்ப்ரைஸ் மிக்கி எல்லாம் டான்ஸ் பண்ணிட்டு எல்லாம் வரும்னு சொல்லி எதிர்பார்க்கல. ஹாப்பியா அப்போ வந்தது இல்லை ஹாப்பி இல்லையா? ரொம்ப சந்தோஷம். என்ன சரி அப்போ சந்தோஷப்பட்டா மட்டும் காணாதா? இப்போ யார் இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்துருக்கணும்னு சொல்லி இப்போ டப்புன்னு கெஸ் பண்ணி சொல்லணும். யாரா இருக்கும்? யார் அனுப்பியிருக்கணும் உங்களோட பிறந்த நாளாமன்னு சொல்லி இந்த மாதிரி சின்ன சர்ப்ரைஸை கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க, இவ என்ன செய்யறான்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பியிருக்கணும். வேணும் யாரா இருக்கும் கெஸ் பண்ணி சொல்லுங்க பாபு. இந்த மாதிரியான வேலையெல்லாம் பார்க்கணும்னு சொன்னா கட்டாயம் வேலாத்தான் இருக்கும்னு சொல்லி யாரும் இல்லையா? என்ன சிரிக்கிறீங்க, கண் கலங்குது, ஆனா யாருன்னு மட்டும் கெஸ் பண்ற ஐடியா இல்லை. அப்படியா? யாரா இருக்கும்? யாரும் இப்படி செய்ய மாட்டோமா? சொந்தக்காரரா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். யாரும் சர்ப்ரைஸ் பண்ண மாட்டோமா? இந்த இவங்களோட பிறந்தாலும் சர்ப்ரைஸ் பண்ணி செலிப்ரேட் பண்ணணுமா சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பியிருக்கோம். யாரா இருக்கும்? நிறைய யோசிக்கிறீங்களா? நிறைய யோசிக்கிறீங்களா? யாரும் கொடுக்க மாட்டோமா இந்த மாதிரி? இந்த கிஃப்டை தந்தவ சொன்னவ இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டு கேட்டீங்கன்னா உடனே எங்கள்கிட்ட பேர் தான் சொல்லுவான்னு சொல்லி சொன்னது. நீங்க இன்னும் இந்த பேரை ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே, சரியா கோய்க்க போய் கொடுத்தார்கள். மிக்கி சொல்லிட்டு கோய்க்க போய் எனக்கு கொடுத்தாங்க. நாங்க இந்த மாதிரி மிக்கி எல்லாத்தையும் பிடிச்சி டான்ஸ் பண்ணி சின்ன சர்ப்ரைஸ் பண்ணுவோம், எங்களை சொல்ல விட்டான்னு சொல்லி கோய்க்க போயிடும். கொஞ்சம் பிரச்சனை இல்லையா? கெஸ் பண்ண மாட்டீங்க நீங்க. எவ்வளவுதான் கேட்டாலும் நான் கெஸ் பண்ண மாட்டேன். அப்படியா? அக்காக்களாக தான் இருக்குமென்னு நினைக்கிறீங்க. இல்லையே, அக்காக்கள் கொடுக்கல. அதாவது சொன்னவ இந்த கிஃப்டை தந்த சகோதரங்களை தான் சொல்லுவா. இருந்தாலும் கேளுங்கோ, சிலது எங்களையும் சொல்லலாம் என்று சொல்லி சொன்னீங்க. சொந்தக்கார யாராச்சும் யார் கூட கூடியா இல்லையா? எல்லாருமே சரி, இந்த விஷ் பண்ணிட்டோமா? எல்லாரும் பிறந்த நாள் எல்லாரும் விஷ் பண்ணிட்டோம். விஷ் பண்ணாம யாராச்சும் வடிவா திங்க் பண்ணிப்பாங்க. சில இப்படி ஒரு சர்ப்ரைஸை கொடுத்துட்டு விஷ் பண்ணுவோம்னு சொல்லி வெயிட் பண்ணலாம், சான்ஸ் இருக்கா? எல்லாரும் விஷ் பண்ணிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் யாக்கள் யாராச்சும் இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தவங்களா பர்த்டே வேற இல்லையா? ஏன் வேற இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் தான் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு நிற்கிறாங்களோ? வாய்ப்பு இல்லையே. இந்த கிளம்பு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படியா?
இந்த அளவுக்கெல்லாம் பேர்த்து இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? கொடுக்க மாட்டாங்களா? ம், அவங்களுக்கு டைம் எல்லாம் கடும் பிஸி. ஆ சரி, அவ கடும் பிஸியால இன்றைக்கு மோசிக்காக இப்படி ஒன்று சர்ப்ரைஸ் பண்ண ஒரு சான்ஸ் இருக்குமா? வெளிநாட்டுல யாராச்சும் இருக்கிறாங்களா சொந்தக்கா? அவையிலெல்லாம் கொடுக்க மாட்டோம். ஆ நிறைய பேர் இருக்கிறேன், வேண்டாம் அப்போ அவசரப்பட்டு சகோதரங்களை சொன்னீங்க என்ன இப்போ கொடுத்தாக்கள் சரியா கஷ்டப்பட போயினோம். ஆ அந்த அண்ணா இவ்வளோ சொல்லியும் எங்களை கெஸ் பண்ணலையேன்னு சொல்லி அதோட இன்னொன்று சொல்லி விட்டாரு. எங்கள்ட்ட இன்னும் பேர் ரெண்டு கிஃப்ட் இருக்குது. நீங்கள் முதல் ஃபர்ஸ்ட்டுக்கு கேக்கையும் சாக்லேட்டையும் கொடுத்துட்டு கேளுங்கோ. இவ வந்து தங்களை சரியாக கெஸ் பண்ணி சொன்னால் அந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுக்கட்டும் மேம். கெஸ் பண்ணி சொல்லலைன்னு சொன்னால் அந்த கிஃப்ட்டை திருப்பி கொண்டு போயிட்டாங்க உங்களுக்கு கொடுக்காம. ஆ சரி, பிறந்த நாள் தானே கேக்கையும் சாக்லேட்டையும் கொடுத்துட்டு மிச்ச கிஃப்ட்டை கொடுக்க கொண்டு மேம். என்ன செய்வோம்? திருப்பி கொண்டு போவோமா? அப்படியும் இல்லை எங்களை கெஸ் பண்ண மாட்டான், ஆனால் கிஃப்ட் வேணும்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டு மேம். உங்களை பாட்டு பாட வைக்கட்டாம். ஏன்னா, உங்களை பாட்டு பாட வைக்கட்டாம். நீங்கள் பாட்டு படித்து காட்டினா சரி பரவாயில்ல, ரெண்டு கிஃப்டையும் கொடுத்துட்டு வரட்டாம். என்ன செய்வோம்? கிஃப்டே வேணா, கிஃப்டே வேணா காலம் இடத்து மாறுங்க. அப்படியா? ஆ கிஃப்ட் வேணாமா? வேணும், ஆனால் பாட்டு படிக்க மாட்டேன். அப்படியா? சரி, அந்த கிஃப்டை பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. என்ன கிஃப்டாக இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கிஃப்டாக இருக்கலாம். ஆ இப்ப சரியா கோவிக்க பையனை கொடுத்தாங்களே, நான் எங்கள்கிட்ட பேருக்கு கிட்டே இந்த பிள்ளை விரையிலையேன்னு சொல்லி. ரைட், ஓப்பன் பண்ணுங்க. வேற யாராச்சும் பாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி யாரும் இருக்கிறாங்களா? இருக்கு. ஆ அப்பயே நான் என்ன பேரு சொல்லல, நான் கேட்ட அப்புறம் சொல்றதா? அப்படி ஒரு ஆட்கள் தான் கொடுத்து அனுப்பி இருக்கிறேன் போல இருக்க. இவ்வளோ தான் சொல்லுவேன், எனக்கு குழு தர மாட்டேன் நான். ஆ எங்கே இருக்கிறோம்? யாழ்ப்பாணம் வெளி இல்லையா? லண்டன்ல இல்லையே, லண்டன்ல இருந்து வரையில. லண்டன்லாம் இருக்கிறமா? லண்டன்ல இருந்து வரையில. ஆ லண்டன்ல இருந்து வரையில. ரைட், ஓகே. என்ன வந்துருக்கு? ஆ ட்ரெஸ் வந்துருக்கு. ஏன்னா அதாச்சும் உங்களோட பிறந்த நாள் ஆகும்னு சொல்லி புதுசாக ட்ரெஸ் எல்லாம் போட்டு அனுப்பி வைக்கிறேன். உடைய புதுசாக ட்ரெஸ் எல்லாம் போட்டு செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி. அப்போ இப்படி எல்லாம் இப்பெல்லாம் கிஃப்ட் இப்படி இப்படி பார்த்து கிஃப்ட் எல்லாம் அனுப்புறோம்னு சொன்னா யாரா இருக்கும்? திரும்ப திரும்ப சொல்றேன், உங்களோட சகோதரங்கள் கொடுக்க இல்லையா? ஆ சொன்னவ தங்களை சரியா கெஸ் பண்ணி சொல்லிடணும்னு சொன்னா பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டும், பாட்டு படிக்க வைக்கட்டாம், ரெண்டு பேரில பாட்டு படிக்க வைக்கட்டாம்னு சொல்லியிருக்கணும். ஆ நான் சொன்ன மாதிரி யாராச்சும் கொடுத்துருப்பீங்களா? சான்ஸ் இருக்கா? கடைசியில நாங்கள் சொல்லுவோம், அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவோம், ஐயோ வேண்டு வேறு நான் சொல்லா விட்டுட்டேன்னு சொல்லி. ஆ ரைட், அடுத்தது ஒரு ட்ரெஸ்ஸாக வந்திருக்கு. ஆ, என்ன சொல்லுங்க அப்போ, யாரா இருக்கும்? ஸ்ட்ராங்காக சொல்லுங்க அப்ப. இந்த மாதிரி எல்லாம் செய்யறோம்னு சொன்னால் கட்டாயம் இவியல் தான், இந்த மாற்றமே இல்லைன்னு சொல்லி. ஆ, பாப்பினமே இந்த வீடியோ பாப்பினா நான் சொல்லட்டுமா யாருன்னு சொல்லி? ஆ, அப்போ நீங்கள் கெஸ் பண்ணி சொல்ல மாட்டீங்க. அவையல் சொன்னவை எப்படி இந்த புள்ள டப்பா ரெண்டு பேருமே இல்லை.
ரெண்டு பேரும் சொல்லிட்டேன்.
ஆ, ரெண்டு பேருமே கொடுக்கல. சரி, மெட்ட கிஃப்ட் அப்படி ஓப்பன் பண்ணுங்க. வந்திருக்கு. அடுத்தது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு திங்ஸ் ஆகும்னு சொல்லி கொடுத்து அனுப்பினேன். ஹேண்ட்பேக் ஒன்று வந்திருக்கா? நீங்க கெஸ் பண்ண மாட்டீங்களா? நான் சொல்லட்டுமா யாருன்னு? ஆ, அப்புறம் அவையல் கோவிச்சா கோவிக்க மாட்டேனம்மா எப்படி? ஆ, கோவிச்சா நீங்களே பதிலே சொல்லிக்கொள்ளுங்க அவைகளுக்கு. ஏன்னா ஆ சரி, அப்போ யாருன்னு பாப்போமா? சரி, ஏன்னா அதாச்சும் வந்து மோசிகா என்ன? சரி, உங்களோட இன்றைக்கு 25வது பிறந்த நாள் என்ன? உங்களோட 25வது பிறந்த நாள்னு சொல்லி இந்த கிஃப்டை அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமா, ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களா? ஆ, உங்களோட பிறந்த நாளுக்கு வந்து அவங்க இந்த இடத்துல இல்லையா? அப்படியா? ஆ, உங்களோட பிறந்த நாளுக்கு வந்து அவங்க இந்த இடத்துல இல்லையா? ஸோ அதால் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸை கொடுத்து இன்றைக்கு உங்களை ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். யாரா இருக்கும்? ஃபைனலாக சொல்லுங்க பாப்போம். ஆ, ஃபைனலாக சொல்லுங்க பாப்போம். நீங்கள் என்னதான் ஒரு ரெண்டு நாளும் தான். அப்படி யாரும் இல்லையா? ஆ சரி, ஏன்னா ஓகே. அப்போ இந்த கிஃப்ட்டை அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்டை உங்களுக்கு அனுப்பி உங்களை இன்றைக்கு சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு சொல்லியும் அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் ஒரு வித்தியாசமான முறையில் உங்களுக்கு கொடுக்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி உங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி யார் அனுப்பினதுன்னு சொன்னால் 3 பேர் அனுப்பியிருக்கணும். ஆ, 3 பேர் எது கண்டுபிடிக்கணுமா? சரி, அதாவது 3 பேர் அனுப்பியிருக்கிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட அக்காக்கள் கொடுக்கல, தம்பியாக்களும் கொடுக்கல. உங்களோட வீட்டு பக்கத்துல யாராச்சும் உங்களோட வளராக்கள் இருக்கிறாங்க இல்லையா? உங்களோட பக்கத்துல இருந்தேன்னா சொல்லி அனுப்பியிருக்கிறோம் 3 பேர். ஆ சரி, ஏன்னா அதாச்சும் யார் கொடுத்துருக்குறாங்கன்னு சொன்னால் மோசிகா, நீங்கள் கெஸ் பண்ணி சொன்ன மாதிரி உங்களுடைய சகோதரர்கள் என்று போட்டிருக்கிறோம். ஜன்சிகா, தனுஷிகா, நிதுஷன். யார் இந்த 3 பேரும்? ஆ, இதுக்கு நிற்கணுமா? இதுக்கு நிற்கணுமா? ஆ, இதுக்கு நிற்கணும் வேணா. அப்போ இதுக்கு நின்று கொண்டு தான் வந்து அவைகளுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமா. ஒவ்வொரு முறையும் பிறந்தநாள் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுறதா இந்த முறை வாக்கு ஏதாச்சும் மறக்க முடியாமல் ஏன்னா ஏதாச்சும் செய்யணுமாமன்னு சொல்லி அவங்களோட அன்பை உங்களுக்கு முழுமையாக கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி பிளான் பண்ணி செஞ்சிருக்கிறோம். சந்தோஷமா? ஆ, அழக்கூடாது. நீங்கள் இன்றைக்கு சந்தோஷமா இருக்காலும் உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி சிரிக்க வச்சு பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுது இந்த மாதிரி அனுப்பியிருக்கிறோம். என்ன? ஸோ நீங்கள் அழக்கூடாது. அழுதா அப்புறம் அவையிலும் கஷ்டப்படுவீங்க, இல்லாட்டி ஆனந்த கண்ணீரா. சரி, என்ன சந்தோஷம் தானே? என்ன சொல்ல போறீங்க உங்க அண்ணா அக்காக்களுக்கு?
அவருடைய சைஸ் அப்படி இருக்கு. என்ன ஒன்றும் சொல்றதுக்கு இல்லையா அவங்களுக்கு? இதுக்கே நிக்கணும். கூப்பிடுங்க, பக்கத்துல கூப்பிடுங்க அவங்களுக்கு. இதுக்கு ஒளிச்சு நின்று வந்து இந்த மாதிரி விளையாட்டை காட்டுனீங்களான்னு சொல்லி கூப்பிடுங்க. அவங்களுக்கு கிட்ட கிட்ட வர சொல்லுங்க. கிட்ட கூப்பிடு. ரெண்டு சொட்டு, எல்லாருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு சொட்டு. ஆ, மற்றது யார் மூன்றாவது? ஆ, அப்ப இவங்க தான் அந்த பாச மலர்கள் உங்கண்ட. ஆ, முப்படைகளா? ஆ, சரி, எல்லாருக்கும் அப்படியே ஹக் பண்ணி விடுங்க ஒருக்கா. சரி, காணும் உங்களுடைய பாச மலைகள். என்ன, நீங்க அழக வச்சு எல்லாரும் அழ வச்சுட்டீங்க, எல்லாரும் அழகிடும். ஆ, சரி, அப்ப சந்தோஷம் தானே? அப்ப நாங்களும் வந்து வாழ்த்திக் கொள்றோம். Group Lanka Event Planner Private Limited சார்பாக உங்களுடைய என்ன நல்ல அழகான சகோதரர்கள் எல்லாருமே உங்களை எப்பவுமே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அவங்க ஆசைப்படுற மாதிரி நீங்க இன்றைக்கு சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்றோம். ஓகே, தேங்க்யூவா.
தாஜ்மஹால் உனக்கு தங்கத்தில் கட்ட போறேன், மேகத்தில் நூல் எடுத்து சேலை நான் நெஞ்சு தாரேன்.
என்னோட நீ இருந்தா வேற எதுவும் ஈடாகுமா? கண்டாங்கி சேலை போதும், வேற எதுவும் நான் கேட்பேனா?
வானத்தில் நீலம் போலே பூமிக்குள்.